வளர்ப்பிறை திருதியை திதியும் ரோகிணி நட்சத்திரமும் இணையும் நாளை தான் அட்சய திருதியை அப்படின்னு நம்ம கொண்டாடுவோம். அந்த அட்சய திருதியை நாள் அப்படின்னு பார்த்தோன்னா ஏப்ரல் முப்பதாம் தேதி அன்னைக்கு நம்ம கொண்டாட இருக்கோம். அந்த அற்புதமான நாளில் செல்வம் பெருகணும் அப்படின்னா புதன்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த அட்சய திருதியை நாளில் செல்வம் பெருகணும் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் செய்யணும், செய்யவே கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அட்சயம் அப்படின்னா குறைவில்லாதது, வளர்வது அப்படின்னு தான் பொருள். அட்சய திருதியை அப்படின்னா பூரணமான அருளையும் செல்வத்தையும் அருளும் நாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ராவணன் தன் செல்வங்களை இழந்த குபேரனை சிவபெருமானை வழிபட்டு சங்கநிதி பதுமநிதி அப்படிங்கிற குறைவில்லாத செல்வங்களை பெற்ற நாள் இது அப்படின்னு புராணத்தில் கதை இருக்குது. அது மட்டுமல்ல, ராஜ மாதங்கியின் அவதார தினமாகவும் இந்த நாள் போற்றப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த அட்சய திருதியை நாளில் முறையாக நம்ம வழிபாடு செய்தோம்னா கல்வி, செல்வம், சகல நன்மைகளும் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னும், அப்படிப்பட்ட அற்புதமான நாளில் சில விஷயங்களை செய்யணும், சில விஷயங்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டியது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு எந்த விஷயங்களை செய்யாமல் இருப்பது மிக மிக சிறப்பு. அட்சய திருதியை நாள் அப்படிங்கிறது இந்த வருடம் ஏப்ரல் முப்பதாம் தேதி புதன்கிழமையோடு சேர்ந்து வருது. இந்த நாளில் தங்கம் மட்டும்தான் வாங்குவது அப்படிங்கிறது தவறான ஒரு எண்ணம். தங்கம் சேரணும், செல்வம் பெருகணும் அப்படின்னா சில குறிப்பிட்ட விஷயங்களை வாங்குவது மிக மிக ஒரு அற்புதமான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஐந்து விஷயங்கள் வாங்க வேண்டிய பொருட்கள் என்ன அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம பதிவாக போட்டிருக்கோம், பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். இந்த அட்சய திருதியை அப்படிங்கிறது ரொம்பவே புனிதமான நாள். முதல்ல பார்த்தோன்னா பித்ரு வழிபாடு அப்படிங்கிறது கட்டாயமாக செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான நாள் இந்த அட்சய திருதியை நன்னாள். தர்ப்பணம் செய்யும் வழக்கம் இருக்குது அப்படின்னா தர்ப்பணம் செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த வழக்கம் எங்கள்கிட்ட இல்லையே அப்படிங்கிறவங்க காலையில் எழுந்து குளித்து விட்டு வீட்டில் இருக்கும் முன்னோர் படங்களுக்கு பூ வைத்து சந்தன குங்குமம் இட்டு வணங்குவது மிக மிக சிறப்பு. அதே போல் அன்னைக்கு காகத்துக்கு உணவு வைப்பது மிக மிக ஒரு சிறப்பான விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா வீட்டில் விளக்கேற்றி சுவாமியை வணங்குவது, குல தெய்வத்தை வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். சில பேர் பார்த்தோன்னா வீட்டின் பூஜை அறையில் புதிதாக கல்லுப்பு வாங்கி அதை படியில் வைத்து அதற்கு சந்தனம் குங்குமம் இட்டு வழிபாடு செய்யும் வழக்கம் நிறைய பேர் வீட்டில் இருக்குது. கல்லுப்பு மகாலட்சுமியின் அம்சம் அப்படிங்கிறதுனால இந்த நாளில் கல்லுப்பை வாங்கி வழிபாடு செய்வது ஒரு சிறப்பான விஷயமாகவே பார்க்குறாங்க. செல்வத்தை ஆகரிக்கும் சக்தி இந்த உப்புக்கு இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த உப்பை பூஜை அறையில் வைத்து வழிபடுவது மிக மிக ஒரு சிறப்பான விஷயம்.
அதே போல் இந்த நாளில் முக்கிய பணிகளை நம்ம துவங்கினோம் அப்படின்னா அது விரைவில் சாதகமாக முடியும் அப்படின்னு நம்பிக்கை. அதனால் புதிதாக தொழில், கல்வி துவங்க விரும்புபவர்கள் இந்த நாளில் நிச்சயமாக துவங்கலாம் அப்படின்னும் பல மடங்கு உயர்வு கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்ல வராங்க. அடுத்ததாக பார்த்தோன்னா இந்த நாளில் தானங்கள் செய்ய உகந்த நாள் இந்த அட்சய திருதியை. இந்த நாளில் குறிப்பாக அன்னதானம் செய்தோன்னா நம்ம பரம்பரையில் மூன்று தலைமுறைக்கு உணவு பஞ்சமே வராது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக தயிர் சாதம் தானமாக வழங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னும், வஸ்திர தானம் செய்வதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவும் குடை தானம் செய்வது பித்ருக்களோட ஆசிர்வாதம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னும் மிக மிக ஒரு அற்புதமான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா செய்யவே கூடாத விஷயங்கள் அப்படின்னு சில விஷயங்கள் இருக்குது. அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு அதை செய்யாமல் இருப்பது மிக மிக சிறப்பு. இந்த அட்சய திருதியை நாளில் பூஜை அறையை சுத்தம் செய்வது, பீரோவை சுத்தம் செய்வது, கிச்சனில் இருக்கும் அலமாரியை சுத்தம் செய்வது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் வீட்டில் அரிசி பருப்பு இல்லை இந்த மாதிரி எதிர்மறையான பேச்சுகள் அன்று பேசாமல் இருப்பது மிக மிக சிறப்பு. அது அடுத்ததாக பார்த்தோன்னா கடன் கொடுப்பதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. கடன் அன்றைய நாளில் வாங்காமல் இருப்பது மிக மிக சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவசர தேவைக்கு அப்படின்னு யாராவது அன்னைக்கு கேட்டுக்கிட்டு வந்தாங்கன்னா கூட ஏதாவது காரணம் சொல்லி அதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிந்தவரை கடன் வாங்குவதோ, பணத்தை மற்றவர்களுக்கு கொடுப்பதோ, பணத்தை நாம் வாங்கி கொள்வதோ செய்யாமல் இருப்பது மிக மிக சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த அற்புதமான நாளில் இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விட்டு செய்ய வேண்டிய விஷயங்களை செய்து இறைவனின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். செல்வம் அதிகரிக்க என்னென்ன செய்யணுமோ அதை செய்து செல்வத்தை அதிகரித்து சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.